This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முகம் சம்பந்தமான பிரச்சனைகளை வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இது ரெண்டாவது வீடியோ. கரும்புள்ளிகள் மறைய என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கரும்புள்ளிகள் குறைய சிறிதளவு கடலை மாவை பால் ஏற்றுடன் கலந்து குழைத்து இரவில் படுக்கைக்கு செல்லும் முன்பாக முகத்தில் பூசி வைத்திருக்க வேண்டும். பின்பு காலையில் எழுந்ததும் பயிற்றம் மாவை முகத்தில் தேய்த்து கழுவிவிட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் முகத்தில் ஏற்படும் கரும்புள்ளிகள், தேமல் ஆகியவை குறையும். அம்மை தழும்பு குறைய கேரட்டின் சாற்றோடு ஆரஞ்சு பழச்சாறு, பால் ஆகியவற்றை கலந்து பூசி வந்தால் முகத்தில் ஏற்பட்ட அம்மை தழும்புகள், சிறு புள்ளி ஆகியவை குறையும். கன்னத்தில் கருப்பு புள்ளிகள் குறைய கன்னத்தில் கருப்பு புள்ளிகள் குறைய ஜாதிக்காயை தண்ணீர் விட்டு அரைத்து இழைத்து குழந்தைகளுக்கு கன்னத்தில் கருப்பு புள்ளியுடன் சொரச கருப்பு புள்ளியுடன் சொரசொரப்பு உள்ள இடத்தில் தடவி வந்தால் கன்னத்தில் கருப்பு புள்ளி குறையும். முகச்சுருக்கம் குறைய முகச்சுருக்கம் குறைய ஸ்ட்ராபெரி பழத்தை பிசைந்து முகத்தில் தேய்த்து பிறகு ஆப்பிள் கூழை முகத்தில் பூசி வர முகச்சுருக்கம் குறையும். பருத்த கன்னம் பெற முளை கட்டிய பச்சை பயிறு, சின்ன வெங்காயம் சேர்த்து காலையில் சாப்பிட பருத்த கன்னம் பெறும். முகம் அழகு பெற தினமும் இரவில் பாலில் பாதாம் பொடி, தேன் கலந்து குடித்து வர முகம் அழகு பெறும். முகம் பளபளப்பாக முகம் பளபளப்பாக கொதிக்க வைத்த கேரட் சாறை ஆறிய பின் முகத்தில் தேய்த்து குளிக்க முகம் பளபளப்பாகும். முகம் பளபளப்பாக பன்னீர் ரோஜா, வசம்பு, கஸ்தூரி மஞ்சள், புனுகு பட்டை, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, பூலாங்கிழங்கு இவைகளை பொடி செய்து உபயோகித்தால் முகம் பளபளக்கும். முக அழகு கூட தயிருடன் சிறிது சமையல் சோடா கலந்து முகத்தில் தடவி வர முகத்தின் அழகு கூடும். முகம் அழகு பெற துளசி இலையை முகத்தில் தேய்க்க முகம் அழகு பெறும். முகப்பொலிவு பெற எலுமிச்சை சாறு பிழிந்து ஆவியை முகத்தில் பிடித்தால் முகம் பொலி பொலிவு பெறும். முகப்பொலிவு உண்டாக முளைக்கீரை சாற்றில் முந்தரி பருப்பு, மஞ்சள் சேர்த்து அரைத்து முகத்தில் தடவி வந்தால் முகப்பொலிவு உண்டாகும். முகம் பிரகாசமாக கடலை மாவு, தேன், பால், பன்னீர் சேர்த்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவினால் முகம் பிரகாசமாகும். முகம் பொலிவு பெற வாழைப்பழத்தை மசித்து பால், தேன் சேர்த்து முகத்தில் தடவி வந்தால் முகம் பொலிவு பெறும்.
முகம் பொலிவு பெற கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள், சோற்று கற்றாழை ஆகியவற்றை அரைத்து முகத்தில் பூச முகம் பொலிவு பெறும். முகப்பொலிவு பெற எலுமிச்சை சாறில் சந்தன கட்டையை உரைத்து முகத்தில் பூச முகம் பொலிவு பெறும். உருளைக்கிழங்கு சாற்றை கருவளையத்தின் மீது பூசி பின் கழுவ கருவளையம் குறையும். எலுமிச்சை சாறு தக்காளி சாறு சேர்த்து தடவ கண்களுக்கு கீழ் கருவளையம் குறையும். சோற்று கற்றாழை இலை பப்பாளி கூழ் கலந்து முகம் முழுவதும் தேய்த்து காய்ந்ததும் தண்ணீரில் கழுவ கருவளையம் குறையும். தேங்காய் எண்ணெய், எலுமிச்சம்பழச்சாறு, சந்தனம் ஆகியவற்றை திட்டமான முறையில் கலந்து முகத்தில் பூசி வந்தால் முகப்பரு மறையும். முள்ளங்கி சாறுடன் மோர் சேர்த்து முகத்தில் தடவி வந்தால் வெப்பத்தால் முகத்தில் ஏற்படும் புள்ளி குறையும். காசினி கீரை சாப்பிட்டு வந்தால் முகத்தில் பரு கட்டி வராமல் தடுக்கலாம். ஓகேவா நண்பர்களே, இதனுடைய கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.